இங்கே லெஃப்டா?
ആ, இந்த ரூட்டு இந்த
ஓகே ஓகே. எஸ், மஞ்சு மேலுங்க. எப்படி நான் பாருங்க, நான் எல்லாம் கொடைக்கானல் போயிட்டு இருக்காங்க, நான் மஞ்சு மேல் கிட்ட வந்துட்டேன்.
മേടിക്കുന്നുണ്ടോ?
கடல் மீன் எப்படி?
കടൽ മീന് ഇതില്ല. ആ കിളിമീന കടൽ മീനില്ല.
இல்லை கடல் மீன் ஆ தாங்க. ஓ
കപ്പ.
இல்லை ப்ரோ வேண்டாம். எத்தனை மெட்ரோங்க வந்திருக்கு அந்த நாட்டில்? சென்னை, டெல்லி, கல்கத்தா, ஹைதராபாத், Kochi. இதோ Kochi இப்போதாங்க. ஒரு ஊருக்கு ஒருத்தன் போகிறதுக்கு காரணம் பாருங்க, என்னோட லிஸ்ட்ல இதெல்லாம் இருந்தது. ஓகே, ஏ ஆப்போசிட் டைரக்ஷன் போகணும். மெட்ரோவா மேலே ஏறி வந்தாலும் என்னது மெட்ரோ யூஸ் பண்ணலங்க இப்போதைக்கு. பட் ஆனால் நைட் யூஸ் பண்ணுவேன். பார்க்கலாம். போயிட்டு நல்லா தூங்கணும். ஒரு ஹாட் ஷவர் எடுத்துட்டு செம்ம டயர்டாக இருக்குது உடம்புலாம். பஸ்ஸு சொன்னாங்க ஆகாது. பவி பென்ஸ் பாருங்க, என்னோட ட்ரீம்ங்க. சரி, ஊபருக்காக வெயிட்டிங், வெயிட் பண்ணுறேன். நம்ம ஊர் ஷேர் ஆட்டோ மாதிரி இல்லை. ஓ, ஏசி பஸ்ஸா? செம்மையாக இருக்குங்க. பார்க்கலாம், முடிஞ்சதுன்னா ஏசி பஸ்லேயும் போவோம். ட்ராப் ஆஃப் பாயிண்ட். இந்த கலர்ஸ் பிடிச்சிருக்கு, மேலே பண்ணியிருக்க கலர். சரி, கேப்பை பார்க்குறேன். லாஸ்ட் இயர் வந்திருக்குங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா செம மழை, Kochi ஃபுல்லாக செம்ம டிராஃபிக் ஆகிடுச்சு. எல்லாம் மெயின் சிட்டியும் அப்படி தான் இல்லை. எங்கே நாங்கள் கல்கத்தாலேயும் நல்ல டிராஃபிக்கில் மாட்டினேன் நான். நம்ம ஊர் சென்னை அதிகம், Kochi லேயும் லாஸ்ட் டைம் மாட்டிக்கிட்டேன். இன்றைக்கும் இப்போ இந்த அண்ணா சொல்கிறாங்க வண்டியில் டிராஃபிக்னு. செம்ம டயர்டாக இருக்குது. போயிட்டு நல்லா லஞ்சு மீன் சாப்பிட்ணும். மீனுக்காக தான் வெயிட்டிங். நம்ம கடல் சார்ந்த இடத்துலலாம் மீன் நல்லாயிருக்கும். ஸோ மீன் சாப்பிட்டுட்டு போயிட்டு ஒரு நல்ல ஹாட் ஷவர் எடுத்துகிட்டு தூங்கணுங்க. தூங்கினா தான் கொஞ்சம் ஈவினிங் ஆக்டிவ் ஆக முடியும். ஈவினிங் ஆக்டிவானா மெட்ரோலாம் போயிட்டு பார்த்துட்டு மால் போகலாமான்னு தெரில, இன்றைக்கி பார்க்குறேன் எப்படின்னு.
நாளைக்கு எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க லஞ்சுக்கு. அவங்க Kochi தான். அதுவும் பார்க்கணும், கால் பண்ணணும். உங்களுக்கு ஃபோன் வெளியில் மழையில் ரொம்ப நனைஞ்சதால் கேட்கலங்க பேசுகிறது. ஸோ ஐஃபோனில் அது ஒரு பிரச்சனை இப்போ ரீசெண்டாக. தண்ணி போயிடுச்சுன்னா எல்லா ஃபோன்லேயும் தான், பட் ஐஃபோனில் ஏன் ஸ்பெசிஃபிக்கானா இன்னும் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. தண்ணி உள்ளே போயிடுச்சுன்னா அந்த சார்ஜு not டிடெக்டட்னு காட்டும். அது தண்ணி ரொம்ப இதாகுது. முன்னாடிலாம் பழைய ஐஃபோன் சிக்ஸ்லலாம் இந்த பிரச்சனை இல்லைங்க. இதில் கொஞ்சம் இப்போ அதிகமாக பார்க்குறேன். சரி, நான் ரெஸ்டாரண்ட் போயிட்டு அங்கே என்ட்ரன்ஸ்லேருந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். Periyar Restaurant போயிட்டுருக்கேன்னு சொன்னாங்க. இடம் நல்லா இருக்கு. லெஃப்டா?
ആ இந்த ரூட்டு ആ ഇതൊക്കെ
ஓகே ஓகே. எஸ், மஞ்சு மேலுங்க. எப்படி நான் பாருங்க, நான் எல்லாம் கொடைக்கானல் போயிட்டுருக்காங்க, நான் மஞ்சு மேல் கிட்ட வந்துட்டேன்.
നീയെല്ലാം വിളിച്ചു നോക്കിയാൽ ഞാനിത് കുളിക്കാൻ നിൽക്കുന്നത്.
இருங்க, போர்டு வருதா பார்க்கலாம். ஓகே, இந்த Periyar Restaurant பாருங்க எவ்வளோ இறங்கி போக வேண்டியதாக இருக்குது. I hope it's worth it. கூட்டம் பாருங்க. இந்த கார்லாம் அங்கே தான் நினைக்கிறேன். இது லேக்கா?
இதனால மீனா? மீன் குழம்பா? மத்தி. இது
கறிமீன்.
கறி மீன். சரி, ஓகே. சரி, இது போதும். டக் தாங்க. ஆ, டக் தாங்க. ஆ, ஃப்ரை. இதில்
கிளிமீன்.
என்ன மீன் நல்லா இருக்கும் டேஸ்டா?
கிளிமீன் நல்லா இருக்கு. அந்த பூல அந்த குவாலிட்டி மீன் தான்.
கடல் மீன் எப்படி?
கடல் மீன் இதுக்கு இல்லை. ஆ, கிளிமீன் கடல் மீன் தான்.
இல்லை, கடல் மீன். ஆ, தாங்க. ஓ, இல்லை ப்ரோ, வேண்டாம்.
கப்பா.
இது ஒன்று தான் கடல் மீன் இருந்ததா வாங்கிட்டேன். கடம்பா, ஏறா, டக்கு. ஓகே, ஆரம்பிக்கலாமா? எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. பெரியார் ரெஸ்டாரண்ட்டை பற்றி படிச்சுட்டு வந்தாங்க. பாருங்க, சாப்பிட்லாம். இங்கே வியூ. ரெஸ்டாரண்ட்டும் நல்ல கூட்டம். ஸ்பேஸ்க்கு தான் இங்கே ப்ராப்ளமா. சூப்பர். கோகனட்டாக கேட்டேங்க. கோகனட் ப்ளஸ் ட்ரை ப்ரான்ஸா. இது எப்படி தெரியுமா இருக்கு? இந்த சின்னதாக ஒன்று இருக்குமே, கப்பலையே கவுத்துருவோன்னுவாங்களே, அது மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு. இந்த டக்கு ஆல்ரெடி சாப்பிட்ருக்கானா தெரில, சாப்பிட்டது இல்லை தான் நினைக்கிறேன். தெரியாமல் சாப்பிட்ருப்பேன் எங்கேயாவது. பாருங்க, ரைஸ் அவ்வளோ சாப்பிட்டதில்லை, ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் இந்த ரைஸ் அவ்வளோ எனக்கு செட் ஆகாது. நான் ட்ரை பண்ணி சாப்பிட்டேன். டக்கு சாப்பிட முடியல. பாதி சாப்பிட்டேன், சின்ன பீஸ் எல்லாம் சாப்பிட்டேன். மீன் சாப்பிட்டேன். எறாவும் கடம்பாவும் பிடிச்சிருந்தது. எறா ஃப்ரை மட்டும் திருப்பி சொல்லியிருக்கேன். சாம்பார் அண்ட் இது குருமா மாதிரி இருக்கு. எறா ஃப்ரைக்காக வெயிட்டிங்க.
டவுட் இருக்குங்க இந்த இடத்துல இருந்து அந்த டவுட் வேணாம், அப்புறமா இது பாயசம்னு நினைக்கிறேன். யாராவது சாப்பிட்டுட்டு இந்த பாயசம் சாப்பிடுவோம். சார் நான் யூஸ் பண்ணுறேன்னு பெருமையாக சொல்லலைங்க. ஆக்சுவலாக அந்த டக் பேக் இருக்குல்ல, ரொம்ப ஃபேமஸ் ஒரு காலத்தில். அதை நான் எத்தனை வருஷமாக வச்சுருக்கேன்னு தெரில, எப்படியும் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு seven years. Ah thank you. பப்படமா? அப்பளம் பப்படம் இது பிடிக்கும்ன்ட்டு நான் திருப்பி கேட்டாங்க, எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க திருப்பி. மழை பெய்யுதுங்க பாருங்களேன். இப்போ எனக்கு ஊபர் கால் ஆல்ரெடி இந்த இடத்துல இருந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி காட்டுது க்ரௌட் பிளஸ் ஆகுது பாருங்களேன். இது மாதிரி எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் காட்டுறாங்க. இது நம்ம சென்னையிலயும் இப்போ பண்றாங்கல்ல, பாண்டியன் ஹோட்டல்ல. பாண்டியன் ஹோட்டல் நண்டு சாப்பிட முடியல. பட் ஆனால் ஒரு ஃபிஷர்மேன் பண்றது எதுவுமே பேச வேணாம், தப்பாயிடும். I enjoyed everything thoroughly. ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் வெளில வந்து சொல்கிறேன். ஒருத்தர் சாப்பிடும்போது அது சொல்லக்கூடாதுங்க. ஃபீட்பேக்குன்னு சொல்லி ஆக்டர் பொய் சொல்லியிருக்காங்க. எனக்கும் தெரிஞ்சு வந்துருக்கேன். சூப்பராக முடிஞ்சதுங்க. இதுதான் கேமரா லென்ஸை தான் சாப்பாட்டில் போட்டேன். அதனால ரியர் கேமராவில் கொஞ்சம் ப்ராப்ளம் நினைக்கிறேன். இதாக சூப்பராக இருந்தது. Prawn சம்மந்தி பொடியா சிக்ஸ் மந்த்.
சிக்ஸ் மந்த்ஸா வாங்கலாமா? அப்போ செம்ம பசி. ஸோ எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். கார்லேருந்து வரத்துக்கு அந்த வழிங்க, படிக்கட்டு ஏறி அப்படியே ரோடு போய்க்கலாம். சரி, இன்னும் ஒரு விஷயம் சொல்லணுங்க. கேமரா கொஞ்சம் நேரத்துக்கு டல்லாக தான் இருக்கும். ஏன்னா டக்கு கறியில் விழுந்துடுச்சுங்க கேமரா. ஏ தம்பி, நீ வச்சிருக்கிறது ஒரு ஃபோனு, அதுலேயே இதெல்லாம். சரி, அந்த முக்கியமான பதிவு என்ன தெரியுமா? இதான் Periyar Restaurant. பின்னாடி பேக் வாட்டர்ஸ் மாதிரி தெரியுது. நான் பார்த்துட்டு போடுறேன் என்னன்னு. ஓகே, இப்போ நம்ம ஊரில் வந்து நான் சாப்பிட வந்திருக்கேன்னா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இங்கேயே ட்ராப் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த பிரதரு கீழே இறங்கி என்ன அங்கே அந்த தண்ணி இருக்குன்னு திருப்பி தண்ணி இல்லாத இடமா பார்த்து விட்டு போனார். ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, வேலை செய்யணும்னு சும்மா செய்ய மாட்டாங்க, ரொம்ப இதுவாக இருக்காங்க, பக்கவாக இருக்காங்க. So I really like that, very nice guy. Manjumel பற்றி எனக்கு சொன்னார் அவர் தான் வர வழியில், இங்கே தான் மஞ்சுமேல் இருக்குது, மஞ்சுமேல் பார்த்தீங்களா கேட்டார். நைஸ், இப்படி தாங்க இருக்கணும். நம்ம ஊர்லாம் திரும்ப கூட வர மாட்டான், சிக்னலில் நிற்கிறேன்னுவான், திரும்பி you turn போடணுன்னுவான், டென்ஷன். அழகாக கூப்பிட்டு போய் கீழே விட்டார் மனுஷன். இல்லை அவர் சொல்லிருக்கலாம் எனக்கு இங்கே ஸ்டேர்ஸ் இருக்குது நீ இறங்கிக்கோன்னு, அதுவும் பண்ணல. அழகாக கீழே கூப்பிட்டு போய் ட்ராப் ஆஃப் பண்ணாங்க. இதாங்க முக்கியம். இப்போ நானும் அவர் கையில் கரெக்டாக இருந்தேன், அவரும் என் கையில் கரெக்டாக இருந்தாரா? So win win. இது மாதிரி சார் க்ரௌன் பிளாசா ஹோட்டலுக்கு கெத்தாக நடந்து போகணும்னு நினச்சேங்க. பட் பசி, அப்புறம் இவ்வளோ டிஸ்டன்ஸ் தள்ளி வந்து இங்கே சாப்பிட வந்தேன்னா, அப்புறம் வெதர் வேறு, மழை பெய்யுது. ஸோ ரொம்ப ட்ரைன் அவுட் ஆகிடுவோம். அதனால் வேண்டான்ட்டு கேப் புக் பண்ணிட்டேன். ஸோ which means கேபில் தான் இறங்குவேன். ஆக்சுவலாக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் நடந்தே போகக்கூடாது என்ன, பஸ்ஸில் போகிறது கூட சில இதுவாக சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது வேறு மாதிரி கான்வர்சேஷன் தான், பட் ஸ்டில் பிரிட்ஜ் இல்லைங்க. ரோட்ல இருந்து அப்படியே இந்த ரெஸ்டாரண்ட் அவர் எல்லாரையும் கை காமிச்சு இறங்கிட்டே இருக்காரு. தோ இப்போதான் சாப்பிட்டு போறேன்.
Good lunch.
ஆ.
போய் ஹோட்டல் போயிட்டு நான் பேசுகிறேன். இன்னும் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் போயிடுவோங்க ரூமுக்கு. போயிட்டு சுட தண்ணி ஃபஸ்ட்டு, அப்புறம் குளிச்சுட்டு படுத்துட்டு அப்புறமா அப்புறமா எதாவது ஆர்டர் பண்ணுவோம். நம்ம எப்பயுமே பண்ணுவோம் இல்லைங்க, என்னது எல்லா ஸ்டார் ஹோட்டலும் போனால் டீ ஆர்டர் பண்ணி டீயோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணுவோம்ல. இது என் ஃப்ரெண்டு கான்வர்சேஷன் நான் எடுக்கிறேன். சூர்யாவுக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்க இங்கே.
ஆ.
ஓகே,
விஜய்க்கு அப்புறம் சூர்யா தான்.
ஆ நைஸ். நான் முன்னாடி ஒரு ஊபரில் வந்தேன், அந்த பிரதரும் பார்த்தீங்கன்னா சூர்யா தான் சொன்னார். நான் சொன்னேன் ஃபஃபா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அண்ட் மம்முட்டி எனக்கு பிடிக்கும். அவர் கேட்டார் மோகன்லால் பிடிக்காதா கேட்டார்.
ஆ.
நான் சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே எல்லாருக்கும் ரஜினி பிடிக்கும்.
ஆ. ம். ஆ, ஓகே சார்.
எனக்கும் ரஜினி பிடிக்கும், பட் கமல் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆ. ஆ.
நான் கொஞ்சம் different route.
ஆ. ஆ.
So Kamal, Vijay பிடிக்கும்.
ஆ.
உங்களுதுல ஃபஃபா, மம்முட்டி பிடிக்கும் Acting wise.
ஆ.
Nice. Suriya ரொம்ப நாளாக படமே பண்ணல,
ஆ, அதுதான் ரொம்ப.
ப்ரொடியூஸ் பண்ணுறாரு.
ஆ.
இங்கே நம்ம வருவோங்க லூலு மால் தெரியுதா? அப்படியே மெட்ரோ கனெக்ட் ஆகுது பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஈவினிங்கில் நம்ம இந்த ரூட் வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இப்போ நான் ஆக்சுவலாக க்ரௌன் பிளாஸா வந்துட்டு எங்கே மெட்ரோ இருக்குன்னு கண்டுபிடிக்கணுங்க. கண்டுபிடிச்சேன்னா சார்ட்டட் நைட்டு பிளான் இது. என் தங்கச்சிக்கு ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறேங்க. ஆக்சுவலாக இது மாதிரி வந்தேன்னா அது ஒரு பழக்கமாக வச்சுக்கூடாது. பட் என்னதான் இருந்தாலும் my sister and my niece are so important. So நான் நீஸ்க்கும் எதாவது பார்க்கணும். பார்க்கலாம் என்ன அமைதுன்னு. பட் ஆக்சுவலாக இது ஒன்று தாங்க இங்கே சேலஞ்ச் இந்த ஹோட்டலுக்கு. நான் பஸ்லேயே வந்திருப்பேன். ஆக்சுவலாக நான் பெரியார் ரெஸ்டாரண்ட் ஏன் போகலான்னா பஸ் டைரெக்டாக கிடையாது. ஸோ அதனால் what I thought is like first போய் லன்ச் முடிச்சிடுவோம். பார்த்தேன் சீ ஃபுட் எங்கே நல்லாயிருக்கும்னு பெரியார் ரெஸ்டாரண்ட் காமிச்சிது. அது வேணாம், அது அந்த சப்ஜெக்ட் அப்புறம் பேசுவோம். சரி அங்கே போயிட்டு வந்துக்கலான்ட்டு இப்படி வந்தேன். இப்போ லாஸ்ட் டைம் நான் பார்த்துருப்பீங்க, போன தடவை நான் கேரளா வரும்போது இந்த பிரிட்ஜ் மேலே ஏறும்போது தான் நான் க்ரௌன் பிளாஸை பார்த்தேன். வாவுன்னு அந்த வீடியோ இருக்குது. நான் இப்போ நான் இது சொல்லிகிட்டு இருக்கும்போது நான் காட்டுற பாருங்க ப்ளாகில். ஸோ அந்த பழைய இது பயங்கரமாக இருக்கும். ஸோ அதனால தான் நினச்சேன் இங்கே வரும்போது நம்ம இந்த சிட்டியில் இங்கே ஸ்டே பண்ணோம் அப்படின்னு. ஸோ பிளான் பண்ணி இது பண்ணோம். என்ன சர்வீஸ் ரோட்டில் போகிற மாதிரி இருக்குது, அது மட்டும்தான். மற்றபடி எப்படி மற்ற டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு கனெக்டட்? ஏன் ஸ்டார் ரோட்டில் வரவன் எல்லாமே கார் தாங்க யூஸ் பண்ணுவான், நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கோம்.
It's not that I want to be different, but அப்படிலாம் இல்லை. இங்கே இருந்தால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற அந்த ஸ்டீரியோடைப் இருக்கக்கூடாதுங்க. இந்த ஸ்டீரியோடைப் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மெயின் ரீசனுக்காக தான் நான் நானாக இருக்க ட்ரை பண்ணுறேன் எல்லாத்துலேயுமே, not just this. Okay, கிட்டக்க இருக்கும். Some two minutes. நம்ம சென்னை மாதிரியே தாங்க. சென்னையிலையும் இங்கே அப்பப்போ தண்ணி நிற்குது, அதே மாதிரி நிற்குது டிராஃபிக்கு. எல்லா சிட்டியும் மேஜர் சிட்டிஸ் இப்படி தான் இருக்குது இந்தியாவில். கல்கத்தா போயிருந்தேனே, கல்கத்தா நான் கல்கத்தா டைம்லலாம் வ்ளாக் பண்ணல, பண்ணியிருந்துருக்கணும், அப்போல்லாம் மிஸ் பண்ணிட்டேன். ஃபோட்டோஸாக எடுப்பேன், பட் வீடியோவாக எடுத்ததில்லை. But even back then I had thought of covering, taking videos and all. But பெருசாக அப்போ என்ன சொல்கிறது, லாஜிஸ்டிக் இஷ்யூஸ் அப்போ இதெல்லாம் இல்லைல்ல. மொபைல்லாம் சாதா மொபைல், ஐஃபோன் வச்சுருந்தேன் நினைக்கிறேன். ஆமாம், ஐஃபோன் வச்சுருந்தேன். பட் ஸ்டோரேஜ் பெருசாக இல்லைங்க. ஸோ இப்போ கூட I I don't have certain things, okay, but still I'm managing. அப்கிரேடடாக நம்ம சேனல் வரும் நிறைய நியூ திங்ஸோட. அப்போ I will give more clarity, I mean more quality. கிளாரிட்டின்ற quality will give clarity, that's for sure. Crowne Plaza எதிர்க்கே பாருங்கள், லீ மெரிடியன். அந்த சந்தான காமெடி தெரியும்ல, பாம்பே. இல்லை யார் யாருக்கு வந்தாங்கன்னு எனக்கு தெரில, பட் போத் are good hotel. இன்னொரு ஒரு ஸ்டேட்டில் ஒரு டாப் சிட்டியில் இன்னொரு ஒரு மெட்ரோ. அவ்வளோவா கூட்டம் இல்லை.